ஹாய் வோஸ், அனைவருக்கும் வணக்கம். நண்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கிலோ நண்டு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கு. அரை மீடியம் சைஸ் தேங்காய், அரை தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கு. இஞ்சி பூண்டு தேவையான அளவு, ஒரு ஆறு தக்காளி, சின்ன வெங்காயம், சீரகம், சோம்பு, மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் செக்கில் செக்கெண்ணெயை வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா பிராண்டட் எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அதில் செய்யலாம். அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு குழம்பு டேஸ்ட் இருக்கும். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க. இப்போ நம்ம வந்து நான்வெஜ்ஜுனால் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நண்டுங்கும் போது நிறைய கழிவுகள் இருக்கும், அதை நல்லா வாஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும், இல்லைன்னா வந்து ஸ்மெல் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சீரகம் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். சோம்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன், சின்ன ஆனியன் வந்து பார்த்துருப்போம், அதை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கு. ஸோ அதை ஆனியன் போட்டுக்கலாம். சின்ன ஆனியன் சீக்கிரமாக நல்லா ப்ரௌனாக மாறும். நல்லா வந்து வ அதை வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வதக்கி விடணும். இல்லைன்னா கொஞ்சம் குழம்பு சாப்பிடும்போது தான் தெரியும் எது இதெல்லாம் வெந்திருக்கு, அதனுடைய பச்சை ஸ்மெல் அப்படியே வரும். நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்குங்க. குழம்பு நான்வெஜ் குழம்பு வெஜ்ஜு குழம்பு இருந்தாலும் அந்த மசாலா ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு வரும். நல்லா நல்லா ப்ரௌனாக மாறுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு விட்டு நீங்கள் வதக்கி விடணும். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு ஒரு இருபத்தஞ்சி பல்லுக்கு மேலே நான் எடுத்திருக்கேன். ரெண்டு கட்டி பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே எடுத்திருப்பேன். பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு தோராயமாக தான் நமக்கு தெரியும். நம்ம ரொம்ப வருஷம் குக் பண்ணுறதுனால தெரியும். புதுசாக குக் பண்ணுறவங்க தேவையான அளவுனா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதிகமாக எடுத்தால் தான் அந்த நண்டு கிரேவி நல்லாயிருக்கும். நண்டு குழம்பு கிரேவி, செமி கிரேவி நீங்கள் எப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயத்தை இவ்வளோ நேரம் வதக்கணும். இந்த அளவுக்கு வதக்கினா தான் அது வந்து கலர் மாறும். அதேமாரி உங்களுக்கு டேஸ்ட்டும் வரும். எடுத்தோடனே அப்படியே மாற்றி மாற்றி நீங்கள் போட்டுகிட்டே இருந்தோம்னா வராது. இப்போ இஞ்சி பூண்டு நிறைய பேர் நண்டு கிரேவி வந்து நண்டு குழம்பு நண்டு நண்டு வந்து செய்கிறதில்ல. நிறையா குக்கிங் வந்து இருக்காங்க. நண்டு மட்டும் நாங்கள் செஞ்சதில்லை எப்படி அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால் ஒரு நண்டு வீடியோ பாருங்கள் மக்களே. நல்லா வந்து மிக்சிங் தான் அதில் அந்த டேஸ்ட்டு. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வதக்குவோம். சும்மா இப்படி இப்படி வதக்கிட்டு தூக்கி போட்டுருவோம். அப்போ அது ஒரு மாதிரி குழம்பு ஒரு சுவை சுவை வரும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக வதக்குறோமோ அந்தளவுக்கு தான் நமக்கு சுவை வரும். இதுதான் வந்து பெஸ்ட்டு குக் அப்படிங்கிறது இதில் தான் வருது. இப்படி அதே மெட்டீரியல் தான், அதே இந்த டைமிங்கும் அந்த குக்கிங் பதமும் தான் மாறும். ஒவ்வொருத்தருக்கும் இப்போ இதே அளவு கொடுத்தாலும் வேறு மாறி தான் வரும். பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ சீரகம், சோம்பு, மிளகு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருந்து எடுத்து வச்சுட்டு பார்த்துருப்பீங்க, அதை போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாயும் போட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் வ வதங்கினதுக்கப்புறம் அதோடு சேர்த்தி வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு மிளகாய் போட்டால் அது சில்லி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சில்லி ஆயிரும். அதனால் நம்ம அது சாறு அந்த வெந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் போட்டுக்கலாம். அந்த வதக்கிறது தான் அந்த ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அந்த டைமிங்கு. பார்த்தா தெரியுது, நல்லா வதக்கி விடணும். அந்த வதக்கும்போது தான் டேஸ்ட்டு நல்லா வரும். ஏன் நான் ஃபாஸ்ட்டு கூட ஃபாஸ்ட் வீடியோவாக நான் போடலை, ஏன்னா இது வந்து கொஞ்சம் எல்லோரும் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையாக கா வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் பொறுமையாக காட்டியிருக்கு. இதில் வந்து சீரகம், சோம்பு, மிளகு பாருங்கள், ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கு. மூணையும் ஒன்றா அரைச்சி இதுதான் நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருள் இந்த நண்டு குழம்புல. சீரகம், சோம்பு, மிளகு நான் வறுத்து லைட்டாக வறுத்துட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். எனக்கு டைம் இல்லாதனால நான் அப்படியே அப்படியே அரைச்சிட்டேன். ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் எடுத்து அரைச்சிருக்கு. லைட்டாக ஒரு வறுத்துட்டு போட்டால் இன்னும் ஸ்மெல் நல்லா தூக்கலாக இருக்கும், நல்லா வாசம் இருக்கும். பாருங்கள், இதையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் அடி பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வர மாரி ஆயிரும். கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, நான்லாம் எப்பயுமே கருவேப்பிலையே மூணு கொத்து நாலு கொத்து யூஸ் பண்ணுவேன். எல்லா குழம்புலையும் ரெண்டு கொத்துக்கு மேலே இருக்கும். நான் இதில் ஒரு நான்வெஜ்னால் மூணு நாலு கொத்து கண்டிப்பாக நான் ஆட் பண்ணுவேன். ஏன்னா கருவேப்பிலை தான் வந்து உங்களுக்கு உடலுக்கு சத்து. டெய்லியும் நம்ம ஆட் பண்ணணும். கருவேப்பிலை சத்து நமக்கு நிறையா தேவை இருக்குது. நல்லா கருவேப்பிலை ரொம்ப குழம்புக்கு நல்லா வாசமாக இருக்கும், சுவை கொடுக்கும். நான்வெஜ்ஜுக்கெலாம் நம்ம கருவேப்பிலையை வந்து நிறையா யூஸ் பண்ணணும். மல்லியும் யூஸ் பண்ணணும். மல்லியும் அது ஒரு சுவை சேர்க்கும். இதெல்லாம் வாசனை பொருட்கள் இல்லையா, வா சத்துக்களும் அதிகம். அயன் சத்து இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது.
இந்த அளவுக்கு நல்லா நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு மசாலா. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணணும். ஒரு நாலு அஞ்சு தக்கா ஆறு தக்காளி காட்டியிருப்போம் உங்களுக்கு. அதை அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். அந்த தக்காளி வந்து ஊற்றும் போது நமக்கு இந்த அடி பிடிக்காமல் நமக்கு வந்து நல்ல ஒரு கிரேவி. நம்ம தக்காளியாக போட்டோம்னா நமக்கு குழம்பு வந்து வதக்கணும். அது இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது நம்ம செமி கிரேவி கிரேவிக்கெலாம் நமக்கு நல்லா வரும். குழம்புமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம தக்காளி நான்வெஜ்ஜுக்கெலாம் கட் பண்ணி போட்டு அந்த தக்காளி தோலோடு வரதை விட இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நீங்கள் அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வருது. அப்பப்போ கிளறி விடணும். உடனே நீங்கள் அடுத்தது வந்து நண்டு போட்டுறக்கூடாது. இப்போ நம்ம வந்து இது போடுவோம் மசாலா. தக்காளி போட்டோமா, இப்போ மசாலா நம்ம ஆட் பண்ணுவோம். மஞ்சள் மஞ்சள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து ரெண்டரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஆனால் பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடி பிடிக்காமல் ஒரு கலரை கிளறி விட்டுட்டு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இது மூணு தான் இந்த நண்டு குழம்புக்கு தேவை. நீங்கள் எந்த மசாலாவும் ஆட் பண்ணவே தேவையில்லை. ஆட் பண்ணால் கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. அதனுடைய நண்டுடைய சுவையே நமக்கு கிடைக்காது. அதனால் இந்த மூணையும் மூணு பொருள் மட்டும் போதும். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள். இப்போ மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு பார்க்கும்போதே தெரியுது கிரேவி மசாலா செமையாக ரெடி ஆகிட்டுருக்கு. மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கெட்லேருந்து கொட்டிட்டேன். பொதுவாக நம்ம அரைச்ச மல்லி அரைச்ச தூளையே எல்லாம் பயன்படுத்திங்கன்னா அதுதான் உடம்புக்கு நல்லது. நண்டு நகங்கள்லாம் அப்படியே போட்டிருக்கணும். நகத்தை உடைக்கக்கூடாது, அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ நடுப்பகுதி மட்டும் ரெண்டாக கட் பண்ணியிருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணியிருக்கு நண்டு. பார்க்கும்போதே பச்சையாக சாப்பிட்ரும் போல் இருக்குது.
நல்ல ஒரு நல்ல குவாலிட்டியான நண்டு தான். ஒரு கிலோ சிக்ஸ் ஹண்ட்ரடு அந்த ரேட்டில் இப்போ இருக்குது. உப்பு ஆட் பண்ணிக்கணும் மேலே. நம்ம நான்வெஜ் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணும்போது உடனே இந்த உப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மசாலாவோட நண்டு வந்து மிக்ஸ் ஆகி வரணும் நமக்கு. இது நீங்கள் எப்படினாலும் கிளறலாம், ஒன்றும் உடையாது, நண்டுலாம் உடையாது. அதனால் நீங்கள் நீங்கள் நண்டு வந்து க நண்டு குழஞ்சி போகாது, நண்டு உடையாது. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் தாராளமாக நல்லா ப்ரெஸ் பண்ணியே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நல்லா மிக்சிங் ஆகிட்டுருக்கு. நல்லா ஒரு அந்த நண்டில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் வரணும். அது நீங்கள் தண்ணிலாம் இப்போ ஆட் பண்ண தேவையில்ல. இந்த மசாலா, நண்டு, சால்ட்டு சால்ட் ஆட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் வெளியே வரும். இந்த மசாலாவும் அந்த நண்டோடைய சதைப்பகுதியிலலாம் உள்ளே ஊறும்போது நல்லா மசாலா மிக்சிங்கில் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உடனே உங்களுக்கு காமிச்ச மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது அந்த மசாலாவில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கணும் நீங்கள். அப்போ தான் அந்த நண்டும் மசாலாவும் மிக்ஸ் ஆகி அதில் இருக்கிற நண்டில் இருக்கிற சாரெல்லாம் வரும். கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணி நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நான் அந்த மா வரணும் சாரெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் மசாலா மிக்சிங் ஆனதுக்கப்புறம் வாட்டர் ஆட் பண்ணுறோம். முழுகிற அளவுக்கு இருந்தால் போதுமானது. அதுக்கு மேலே தண்ணி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நண்டு சாறு தண்ணி சாறு மாரி வரும். நான் எனக்கு கொஞ்சம் செமி கிரேவி மாரி வேணும், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். எப்பயும் நண்டு முழுகிற அளவுக்கு இருந்தாவே போதுமானது தான். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நண்டு மூடி வச்சுட்டு நல்லா வெந்து வரட்டும். ஒரு ஒரு இருபது நிமிஷம் கொதித்து வரட்டும். இப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷம் கொதிச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், பார்க்கும்போதே தெரியுது சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே, நல்லா கொதித்து வந்திருக்கு. ஒரு இருபது நிமிஷம் கொதிக்கும் போதும் அந்த சதை வந்து நல்லா வெந்திருக்கும். நமக்கு எப்படி வெந்திருக்குன்னு பார்த்தோம்னா அந்த நண்டு ஓடுக்கும் அந்த சதையும் வந்து நம்ம தனியாகவே உள்ளே இருக்கும். அந்த ஃப்ளஷ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து தனியாக நார்மலாக தட்டினாவே வெளியே வர அளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு இருபது நிமிஷம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் அரை கப் மூடி தேங்காய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது நல்லா தேங்காய் பால் நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுக்காத தேங்காயோடய அரைச்சி ஊற்றலாம். நல்லா பாருங்கள், எல்லாமே கரெக்டான மசாலா போட்டிருக்கோம். பர்ஃபெக்டான ஒரு மீ நண்டு குழம்புங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். தாராளமாக நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. இன்னும் போடணுன்னா ஆட் பண்ணணும், மெட்டீரியல்லாம் ஆட் பண்ணணும். ஃபினிஷிங்க்கு அப்புறம் நான் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு.
பார்க்கும்போதே நண்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. Vitamin A, vitamin B two, அப்புறம் கண், காது, மூக்கு, கால்சியம் நிறையா இருக்குது, குரோமியம் சத்து, நிக்கல் சத்து, எத்தனை சத்துக்கள். அப்புறம் நுரையீரலில் வெண்டிலேட்டருக்கே போக தேவையில்லை நம்ம. அந்தளவுக்கு ஒரு லாஸ்ட்டு இதில் கூட நமக்கு நுரையீரல் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ ஆன்டிபயாட்டிக்கு, மூச்சு திணறல் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணணும். இந்த நண்டு வாரத்தில் ஒரு முறையாவது. தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கு பாருங்கள். தேங்காய் அரைச்ச தேங்காய் ஆட் பண்ணியிருக்கு. அரைச்ச தேங்காய்க்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அதை மூடி வைக்கணும். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் சால்ட்டெல்லாம் ஒரே இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டேன். அதனால் வந்து அடிக்கடி சால்ட்டு போடக்கூடாது. நண்டு ஃபஸ்ட்டு இந்த மசாலா மிக்சிங்கில் போட்டோம் இல்லையா, அப்பயும் நம்ம வந்து அந்த சால்ட் ஆட் பண்ணியிருக்கு. மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். இதுமாதிரி நண்டுகளில் வந்து நிறைய சத்து இருக்குது. கால்சியம் இருக்குது, ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது, உடல் வலிமையாக இருக்கும், இப்போ இதயத்துக்கு ரொம்ப நல்லது, நரம்புகளுக்கு நல்லது, மூளைக்கு நல்லது. இந்த மாதிரி கொழுப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது இதில். டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. கொழுப்பு அமிலங்கள் ரொம்ப கம்மி, புரோட்டீன் இருக்குது, இத்தனை சத்துக்களும் இருக்குது இந்த நண்டில். நம்ம நிறையா நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்றோம், இந்த பார்த்து பார்த்து பண்ணுறோம். நிறைய பேர் நண்டு குழம்பு வைக்க தெரியலேன்னு தெரியல. இந்த மாதிரி செஞ்சு வாரத்தில் ஒரு முறை சாப்பிடுங்க. எல்லா சத்துக்களையும் பெற்று ரொம்ப ரொம்ப வருஷம் இருக்கணும். ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது யாரும். அப்படின்னா இந்த நண்டு குழம்பு இனிமேல் வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்லாம். நம்ம சேனலே ஹெல்த்தி ஃபுட் சேனல் தாங்க. பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆஹா, பார்க்கும்போதே சாப்பிடணும் போலே இருக்கும். பக்கத்தில் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் பிராமின்ஸு தான். இப்போ பாருங்கள், அதில் வந்து பத்து நிமிஷம் சீரகம், சாரி இடித்த மிளகும் பூண்டு, ஒரு பத்து பல் பூண்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இடித்து போடணும். நீங்கள் அந்த உரலில் வச்சு இடிச்சிட்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே மிளகு. ரொம்ப மிளகு போட்டுறாதீங்க, காரம் அதிகமாயிரும். ஏன்னா அந்த மிளகும் அந்த பூண்டும் இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து இப்போ இறக்குற டைம், இப்போ சரியாக ஆஃப் அன் ஹவர் வந்து இந்த குழம்பு வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மிளகும் பூண்டும் ஆட் பண்ணதுனால ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. ஏன்னா நல்லா வே நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் ஓரளவுக்கு இது வந்து ஃபுல் ஃப்ளேமில் வந்து நீங்கள் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கிற தக தகன்னு கொதிக்கிற வேகத்தில் மூடி வச்சு மூடி வச்சு நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா குழம்பு நல்லா இருக்காது. ஃபுல் ஃப்ளேமில் இப்பயும் வைக்கும்போது அந்த வாட்டரெல்லாம் சுண்டிரும், தண்ணியெல்லாம் குறைஞ்சிரும். பாருங்கள், அந்த சதை பாருங்கள், தனியாக ஓட்டை விட்டு தனியாக வெந்திருக்கு. நல்லாவே உங்களுக்கு தெரியும்.
நிறைய சத்துக்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நல்லது. மூக்கடைப்பு இருந்தால் உடனே சாப்பிடும்போதே எல்லா மூக்கில் தண்ணி ஒழுகுறது, மூக்கில் பிரச்சனை எல்லாமே உடனே சாப்பிடும்போதே உங்களுக்கு எல்லா சளியும் வெளியே வந்துடும். நண்டு சளிக்கு ரொம்ப ஒரு மருந்து. நண்டுங்கிறது சளிக்கு ஒரு மருந்து தான், தெரியும் எல்லாத்துக்கும். இருந்தாலும் நிறையா பேர் நண்டு வந்து இன்னும் சாப்பிடாத இருக்காங்க. நான்வெஜ் சாப்பிட்றீங்களே நண்டு, ஐயோ எனக்கு நண்டா எனக்கு செட் ஆகாது அப்படி சொல்லுவாங்க. அதனால் நம்ம நம்ம சத்துக்கள் பற்றி தான் நம்ம நிறையா நம்ம நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலில் நிறையா ஹெல்த்தி ஃபுட்டு ரிலேட்டடாக எப்படி இருக்குன்னு தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பூண்டும் மிளகும் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டு விட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இந்த நண்டு குழம்புக்கு ஆகும் முழுசாக வைக்கிறதுக்கு. மல்லி மல்லி இலை போட்டு கொஞ்சம் மறுபடியும் மூடி வைக்கணும். மல்லி இலையை நம்ம தூவிட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அப்படி இறக்குறது இல்லை. ஓரளவுக்கு நம்ம மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விடும்போது அந்த மல்லியோடைய வாசம் வந்து அந்த குழம்புல வந்து நல்லா இறங்கும். அப்போ வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் வாசம் நல்லா தூக்கலாக இருக்கும். நமக்கு அந்த ச நண்டோடைய ஸ்மெல்லே நண்டு நீங்கள் சாப்பிட்ற மாதிரியே இருக்காதுங்க. நண்டு நார்மலாக பார்க்கும்போது ஒரு ஒரு கவுச்சி சும சுமல் இருக்கக்கூடியதான், கவுச்சி வந்து இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நண்டா இது, ஐயோ நாங்கள் நண்டை பார்த்தா பத்தடி தள்ளி இருப்போம் அப்படிலாம் இல்லை, யாருனாலும் நண்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையானது. அந்த மாதிரி வாசம் போகாத அளவுக்கு நம்ம நம்ம செஞ்சு நம்ம ப்ரிப்ரேஷன் தான். பாருங்கள், மறுபடியும் அந்த மல்லிக்கரு மல்லி போட்டுட்டு இறக்கிடுவாங்க எல்லோரும். கொஞ்சம் நிறையா மல்லி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் விடணும். விட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அதாவது நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இறக்குற ஸ்டேஜு. இப்போ ம நண்டு குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, நண்டு குழம்பு வாவ் சூப்பர். எல்லா மெட்டீரியலும் ஆட் பண்ணிட்டோம். நண்டு குழம்பு சூப்பராக இருக்குது. இப்பயே வந்து எனக்கு ஒரு பக்கம் எச்செல்லாம் ஊறுது, அந்தளவுக்கு குழம்பு வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அந்த வீடியோவும் இருக்கும் பாருங்கள். ஐயோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாப்பா இன்றைக்கி ஒரு தட்டு ஒரு தட்டில் நாலு பிளேட்டு ஓட போகுது இன்றைக்கி. சரி சாப்பிட்லாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் எனக்கே தாங்க. இந்த சாப்பாடு ஃபுல்லாக அந்த நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்ருங்க.
ஃபஸ்ட் ரவுண்டு தாங்க உங்களுக்கு காமிக்கிறது. பாருங்கள் மக்களே, எவ்வளோ சூப்பராக செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் வந்து சாப்பிடுங்க, நிறைய சத்துக்களை பெறுங்க. ஹாஸ்பிட்டல் போக தேவையில்ல. நுரையீரல் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். யாருக்கும் நுரையீரல் பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக நுரையீரல் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். இந்த நண்டு குழம்பு வீக்லி ஒன்ஸ் நண்டு சாறு ரிலேட்டடாகவோ சாப்பிடும்போது சரியாயிரும். குழம்பு சூப்பராக இருக்குது. சாப்பிடும்போது எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு இல்லை, சைடில் வேகும்போதே ஒரு ரவுண்டு கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தாச்சு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குது மக்களே, நீங்கள் தாராளமாக இதே மெத்தடில் சாப்பிட்லாம். ஃபஸ்ட் கிளாஸ் நண்டு குழம்பு, நண்டு கிரேவி எந்த ரெஸ்டாரண்ட்லேயும் கிடைக்காத ஒரு நண்டு குழம்பு. நாம்ளே நம்ம செஞ்சு சாப்பிடும்போது மன திருப்தியோடு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்ல நடுப்பகுதி ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு கிரேவியுமே நல்லா திக்காக வந்திருக்கு. பாருங்கள், நல்லா சூப்பராக திக்காக இருக்குது கிரேவியுமே. இந்த இந்த பதத்துக்கு கிரேவி வச்சுக்கோங்க தண்ணி. அப்போ தான் வந்து நம்ம நண்டு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்காது. பாருங்கள், அந்த அந்த ஓடும் அந்த சதை பகுதியும் தனியாக இருக்குது உள்ளேயே. சும்மா தட்டினாவே வந்துடும். ஃபுல் சூடாக இருக்குது, சூடாக இருக்குது. சுட சுட ஒரு நண்டு பீஸோட ஒரு குழம்பு, அதுவும் சண்டேயில் அப்பாப்பா, அதை விட ஒரு சொர்க்கம் இந்த சென்னையில் எதுவுமே இல்லைங்க. எந்த இதுக்கு ரெசா ரெஸ்டாரண்ட் போனால் கூட, ரெசார்ட்டில் கூட இந்த மாதிரி கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்குது. Wow, super. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த இந்த என்னுடைய மெத்தடில் நம்ம Vasanth குக்கிங் சேனலில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் மறுபடியும் இதையே ஃபாலோ பண்ணுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாருங்கள் மக்களே, மார்னிங் லஞ்சுக்கு நல்ல ஒரு நண்டு குழம்பு, நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி இட்லி. நண்டு அதை நம்ம சுண்ட வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்காக கிரேவி ஆயிடுச்சு. நண்டு நகம் வச்சு ஃபுல்லாக மீதி இருந்தது அதுதாங்க மக்களே, நண்டோடைய நகம். இதில் வந்து சாறு இருக்கும், அதை உடைக்கும் போது நல்லா சாறு வரும், அந்த சதையும் இருக்கும். நல்லா அதை உறிஞ்சி சாப்பிடுங்க. அப்போ தான் ரொம்ப கால்சியம் கிடச்சி நல்லாயிருக்கும். மூட்டு வலி.